ஹரே கிருஷ்ணா, ஹரே ஸ்ரீனிவாசா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ அக்ஷய ஸ்துதி. நாம் தினமும் சாதம் சமைக்கும்போது எடுக்கும் அரிசியை முதல் தடவை இது திருமாலுக்கு என்றும், இரண்டாம் முறை இது தாயாருக்கு என்றும், மூன்றாவது முறை எடுக்கும்போது இது குருவுக்கு என்றும் சொல்லி எடுத்து சமைத்து வர அரிசி எடுத்த பாத்திரத்தில் அரிசி என்றும் குறையாதாம். அவர்கள் மூவரும் குறையாத அளவுக்கு அனுகிரகம் செய்வார்களாம். நாம் திருமாலுக்கு, தாயாருக்கு, குருவுக்கு என்று சொல்லி உலையிடும் அரிசியை வருணதேவனும் அக்னி பகவானும் வாயு பகவானின் துணை கொண்டு பல மடங்காக ஆக்கி சாதமாக நாம் சாப்பிடும் பக்குவத்தில் ஆக்கித் தருகிறார்கள். அக்ஷயஸ்துதி. கீர்த்தி பாண்டம், திரௌபதி கலயம், பாண்டவர் யக்ஞம், பஞ்சபாண்டவர் போஜனம், அரிசி அலைமோத அன்னம் மலை போல் குவிய அர்ஜுனன் படை வந்தாலும் மறித்து உலை வைக்க மாட்டேன். ஸ்ரீ கிருஷ்ணா, உன் திருவடிகளே சரணம். அக்ஷயம் அக்ஷயம் அக்ஷயம். நன்றி.